ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது எம்மா ஹைப்ரிட் மெத்தையோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஆன்லைனில் அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆர்டர் பண்ணி ஒரு 7 டேஸில் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. இது வந்து சும்மா உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. அது வாங்கி அன்பாக்ஸ் பண்ணும்போது ஒரு 4 to 5 hours வந்து நமக்கு ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. 5 ஹவர்ஸ் ஆகும்போது நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்துருச்சு. நல்லா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்லா இருக்குது. தூக்கம் நல்லா சூப்பராக இருக்குது. இதை வந்து நான் எப்படி வாங்கினேன்னா, இதோட ரேட் வந்து 17 சம்திங் வந்துச்சு. அப்புறம் இது கூப்பன் கோடு இதெல்லாம் போட்டு நான் இஎம்ஐயில் தான் வாங்கினேன். 15,129 ரூபா இதோட ரேட்டு. 15,129 தான் இதோட ரேட்டு. ஆக்சுவலாக இதை வந்து நான் ஒரு 3700 மட்டும் கட்டிட்டு மீதியை வந்து இஎம்ஐயில் தான் போட்டிருக்கேன். ஸ்னாப் மீட் அவங்க தான் இதில் நமக்கு வந்து இஎம்ஐ கொடுக்குறாங்க. பே லேட்டர் ஆப்ஷன் மாதிரி காட்டுது. அதில் நீங்கள் அதிலேயே நீங்கள் வாங்கிக்கலாம். 9 மந்த்து இஎம்ஐ ஆப்ஷன் போட்டிருக்கேன். மாதம் 1340 ரூபா. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.